அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். ஜூலை மாதத்திற்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். இந்த ஜூலை மாதம் தொடங்குற அன்று பார்த்தோம்னா மேஷ ராசியில செவ்வாய், ரிஷப ராசியில குரு, மிதுன ராசியில சூரியன் சுக்கிரன், கர்க்கடக ராசியில புதன், கன்னியா ராசியில கேது, கும்பராசியில வக்ர நிலைமையில சனி, மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. ஜூலை மாதம் ஏழாம் தேதி சுக்கிர பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஜூலை மாதம் பதினோராம் தேதி வியாழக்கிழமை அன்றைய தினம் ரிஷபராசிக்கு செவ்வாய் பகவான் மாறுகிறார். ஜூலை பதினாறு செவ்வாய்க்கிழமை அன்றைய தினம் சூரிய பகவான் கர்க்கடக ராசிக்கு மாற்றம் தெரிகிறார். அன்னைக்கு தான் தட்சிணாயன புண்ணிய காலம், அதாவது ஆடி மாத பிறப்பு. புத பகவானுடைய வக்ர நிலைமை இந்த மாதம் இருபதாம் தேதி தொடங்குகிறது. இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்கள். நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரக நிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. மற்ற கிரகங்களுடைய இருப்புல எந்த விதமான மாற்றங்களும் இல்லை, சந்திரனை தவிர. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்துல சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, அவருடைய பார்வை என்ன, அவரோட எந்தெந்த கிரகங்கள்லாம் சேர்ந்திருக்காங்க என்பது மாதிரியும் உங்கள் பலன்களை பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த மாதத்திற்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் மிகவும் ஒரு எப்படி சொல்லலாம், ரொம்ப அற்புதமான ஒரு மாதம். ராசிநாதன் சனி பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல வக்ர நிலைமையில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ராசியை குரு பகவான் பார்க்கிறார். சூரியன், புதன், சுக்கிரன் இவங்களும் பார்க்க போறாங்க ராசியை. ஒரு ஒரு பன்னெண்டு ராசியில நம்ம ராசி மட்டும்தான் அதிகமான கிரகங்களுடைய பார்வை இந்த மாதத்துல நமக்கு அமைஞ்சிருக்கு. குரு பார்க்க கோடி நன்மை. ஆனா சில பேர் எப்படி டிஃபைன் பண்றாங்க அப்படின்னா, இல்ல குரு பகவான் மகர ராசிக்கு பகை, ஏன்னா நீசமாயிடுறாரு, அதனால அந்த பார்வை வந்து நமக்கு சரியா வராது அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட அது உண்மைதான் ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு ராசியை அஷ்டமாதிபதி, அந்த ராசியினுடைய எட்டுக்குடையவர் இப்போ நம்ம ராசிக்கு எட்டு குடையவர் சூரியன், அவர் நம்ம ராசியை பார்க்க போறார். இப்போ பதினாறு ஜூலைலேருந்து பதினஞ்சு ஆகஸ்ட் வரைக்கும் பார்க்க போறாரு. கொஞ்சம் கவனத்தோட இருக்க வேண்டிய ஒரு நேரம்தான். அப்போ இந்த மாதம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குரு சுபாவ சுபாவி கிரகம், இருக்கிறதுலே நல்ல கிரகத்திலே நல்ல கிரகம். அவருடைய பார்வை நமக்கு வரும்போது சுபகாரியங்கள்ல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நமக்கு நல்லபடியா நடக்கும். ஒன்னே ஒண்ணுதான், ரொம்ப எளிமையா ஒரு ஒரு லைன்ல சொல்றதா இருந்தா எல்லா கிரகங்களும் நல்லா இருக்கு, ஆனா நம்மளால நமக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதுதான் ஸோ சிக்கல் அப்படிங்கிறது அதுதான். இப்போ என்னன்னா, இப்போ நீங்க கடுமையா உழைப்பீங்க, உங்களுக்கு அது காரியங்கள் எல்லாமே நல்லபடியா நடக்கும், அதுலலாம் எந்த விதமான சிக்கல்களும் இல்லை. ஆனால் அதனால நமக்கு எந்த விதமான ஒரு பிரயோஜனமும் இல்லை. பொருளாதாரத்துல வரவுக்கு குறைவு இருக்காது. புதிய முதலீடுகள் செய்யும் போது கொஞ்சம் கவனமா நாம செய்யணும். சகோதர சகோதரியுடைய உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா நீங்க இருந்துக்கணும். இந்த மாசத்துல அவங்கள்ட்ட பேசும்போது, அதாவது ரத்தம் சம்பந்தமான உறவுகள்கிட்ட பேசும்போது வார்த்தைகளை கொஞ்சம் கவனமா கடைபிடிக்கணும். ஏன்னா நம்ம ஒன்று சொல்ல போய் மற்றவங்க அதை வேற மாதிரி புரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி சில தன்மைகள் நமக்கு இந்த மாசத்துல காட்டுது. வீடு மண்மனை சம்பந்தமான யோகங்கள் ரொம்ப சிறப்பா இருக்கு. வழக்குகள்ல சாதகமான போக்கு காணப்படும். முயற்சிகள்ல சாதகமான பலன்கள் நமக்கு வந்து சேரும். எல்லா காரியங்களிலுமே அனுகூலமான ஒரு தன்மை நமக்கு இந்த மாதத்துல ஏற்படும். ஸோ இந்த மாதம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திருமணம் சம்பந்தமான முயற்சிகள், சுபகாரியங்கள் சம்பந்தமான முயற்சிகள் அனைத்துமே வெற்றியடையும். குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். குழந்தைகளால் அனுகூலங்கள் உண்டாகும். குழந்தைகள் சாதனைகள் பண்ண முடியும். பார்த்தோம்னா குழந்தைகள் வந்து சாதனைகள், இப்போ நல்ல பேர், குடும்பத்துக்கு நல்ல பேர், பெற்றோருக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சில பேருக்கு இந்த கண்கள் சம்பந்தமான சில பிரச்சனைகள் உண்டாகலாம். நீங்கள் மகர ராசி அல்லது மகர லக்னமோ இருந்தீங்கன்னா இந்த கண்கள் சம்பந்தமான விஷயங்களை இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஒன்று. ரெண்டாவது, யூரினரி இன்ஃபெக்ஷன் சம்பந்தமான சில விஷயங்கள், அதை மறைவிடங்கள் சம்பந்தமான சில வியாதிகள் அது நமக்கு உண்டாகலாம். அதில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும்.
தொழில் உத்தியோகம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதெல்லாம் எந்த விதமான ஒரு சிக்கல்கள் குழப்பங்கள் அதெல்லாம் எதுவும் இல்லை. ஆனால் கடுமையான பணிச்சுமையும் இருக்கும். ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள், ரொம்ப நீண்ட நேரம் கண் முழிச்சு வேலை பார்க்க வேண்டிய சூழல்கள், அதெல்லாம் நமக்கு உண்டாகலாம். அதில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நமக்கு நல்லது. சின்ன சின்ன விஷயங்களை கூட ரொம்ப எச்சரிக்கையோட நடந்துக்கணும். அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உத்தியோகத்தினருக்கு நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதாவது உடைமைகள் கொடுத்துருப்பாங்க. அந்த உடைமைகளில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ட்ராவல் போகும்போதெல்லாம் உடைமைகளின் மீது ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. பொதுவாக இந்த மாதத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். கடன் சம்பந்தமான பிரச்சனை வெளியில வர முடியும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். அதாவது முக்கியமாக அந்த மகராசிக்கு இன்னொரு பலன் என்ன அப்படின்னா, நீங்கள்லாம் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த லவ் சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு தன்மை, இந்த லவ் திருமணத்தில் போய் முடியக்கூடிய ஒரு தன்மை இந்த மாதத்துல நமக்கு அமைஞ்சிருக்கு. மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலத்தை கொடுக்கும். கல்வியில இருந்து வந்த தடங்கல்கள், சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே நீங்க பெறுவீர்கள். எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்கள் நாம எதிர்பார்க்கலாம். கல்வியில இப்போ இப்போ வெளியூர் போய் படிக்கணும், இல்லை வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம், ஒரு அருமையான காலகட்டமாக இந்த மாதமானது நமக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக இந்த மாதம் நம்ம எடுத்துக்கிறோம், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சகோதர சகோதரிகளிடம் பழகும்போது பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையா பேசும், வார்த்தைகள்ல கவனம் தேவை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணையால் அனுகூலங்கள் உண்டாகும். இந்த மாதத்தை எடுத்தோம்னா அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். ஏன்னா லாபஸ்தானத்தை நட்சத்திராதிபதி செவ்வாய் பார்க்கிறார். அது ஒரு அற்புதமான ஒரு தன்மை. அப்போ முயற்சிகள் அனைத்துமே நமக்கு ஒரு வெற்றியை நமக்கு நிச்சயமான முறையில வாரி வழங்கும் அப்படின்னு நாம நம்பலாம். நவக்கிரகங்கள் வழிபாடு தினசரி செய்யணும். முடிஞ்சவங்க அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு சென்று நவக்கிரகங்கள் வழிபாடு செய்யலாம். இல்லைங்க சாமி, எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய கோளறு பதிகம் அதை வந்து நாம படிக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இருக்கிற இடத்துல படிக்கலாம், டிராவலிங்ல படிக்கலாம், இதெல்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம்.